Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னுடைய பிள்ளைங்களுக்காக நான் வந்து செய்யக்கூடிய பாஸ்தா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என் பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்ச ஒரு ரெசிபின்னு கேட்டிங்கன்னா இந்த பாஸ்தா ரெசிபி தான். ஸோ நான் எங்கள் வீட்டில் எப்படி பண்ணுறேங்க தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் பாஸ்தா செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் இந்த பாஸ்தா எடுத்திருக்கேன். இதில் நிறைய வெரைட்டிஸ் வந்து அந்த டிசைன்ஸ்லாம் வெவ்வேறு மாதிரி இருக்கும். நான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி டிசைன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து நீங்கள் இது மூ மூங்குற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டில் வந்து நல்லா தண்ணி வந்து கொதிக்கணும். கொதிக்கும் போதே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்க போகிறோம். அப்படின்னா தான் அந்த பாஸ்தா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதுக்காக கொஞ்சமாக, அவ்வளோ போதும். ஒரு அரை ஸ்பூன் வந்து நம்ம ஆயில் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக சால்ட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஒரு பிஞ்ச் சால்ட்டு. தண்ணி லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சோன்னே நம்ம இந்த பாஸ்தாவை போட்டுட்டு நல்லா கொ ஒரு எப்படி சொல்கிறது, சிம்மில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எட்டு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. அதை பார்த்தாலே தெரியும் இப்போ இப்படி இருக்கிறது ஹார்டாக இருக்கிறது கொஞ்சமாக வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகி கொஞ்சம் பெரிய சைஸில் வரும். நம்ம பார்த்து அமுக்கி பார்த்துட்டு ஓகேன்னா நம்ம ஆஃப் பண்ண வேண்டியதான். தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். இது நல்லா கொதித்த உடனே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கரெக்டாக ஒரு எட்டு நிமிஷம் வச்சுக்கலாம். அதாவது நீங்கள் பார்த்துக்கோங்க, எட்டு நிமிஷம் தான் நம்ம சொல்ல முடியாது. அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே எப்போ வந்து வேகுதோ அப்புறம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு நிமிஷம் கரெக்டாக நான் சொன்ன மாதிரி ஆயிருக்கு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு நல்லா வந்து பெருசாக ஃப்ளஃபியாக வந்துட்டு பாருங்கள், நல்லா வந்துருச்சு. ஸோ இதை வந்து நம்ம எடுத்து இந்த மாதிரி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் தண்ணி நல்லா வடியட்டும், கொஞ்சம் ஆறட்டும். ஓகே, அதுக்குள்ளே நம்ம அதை அடுத்தது வந்து நம்ம என்ன ப்ராசஸ் பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். இதுக்குள்ளே என்ன பண்ணுறேன்னா, என் பெரியவன் மட்டும்தான் இது கேட்டிருந்தான். இப்போ என்னென்னா சின்ன பையனுக்கும் இதே மாதிரி வேணுமா, ஸோ இதே மாதிரி இன்னொரு தடவை எனக்கு போட்டு அவிச்சு இது கூட ஆட் பண்ணி நீங்கள் பண்ணுங்கன்னு இருக்கான். ஸோ இன்னொரு தடவை நம்ம பண்ணிடுவோம். ஓகே, பாஸ்தா வந்து கொஞ்சம் ஆறட்டும். அடுத்ததாக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு பாருங்க ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் வந்து பட்டர் சேர்த்துக்கோங்க. நமக்கு பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகிட்டு இப்போ ஒரு நாலு பல்லு பூண்டை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பட்டரும் இந்த பூண்டும் போடும்போது நல்ல ஒரு வாசனை வரும். கொஞ்ச நேரம் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த பூண்டு வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரௌன் கலர் ஆகட்டும். இப்போ நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது நான் சொல்கிறது எல்லாமே ஹண்ட்ரட் கிராம்ஸ் பாஸ்தாவுக்கு தான். பாஸ்தா வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு கரெக்டாக இருக்கும். நான் போடுற மாதிரி மெத்தடில் போட்டிங்கன்னா. கூட போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரே ஒரு பையனுக்கு தான் நான் செய்கிறேன். ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி தான் உங்களுக்கு. இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே ஒரே ஒரு கேப்சிகத்தில் சின்ன சின்னதாக கட் பண்ணி பாதி கேப்சிகம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க.
பாருங்கள், வெங்காயமும் நம்ம கேப்சிகம் நல்லா வந்து வதங்க ஆரம்பிச்சிச்சு. நான் வந்து மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். அதையும் நீங்கள் உள்ளே போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. உள்ளே போட்டு அதையும் நல்லா வதக்குங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, கேப்சிகம் எல்லாமே நல்லா வந்து நமக்கு வதங்கி நல்லா வெந்து வந்துச்சு. இந்த டைமில் வந்து தேவையான அளவுக்கு காரத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட வந்து சில்லி சாஸ் இருந்தால் சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட வந்து சில்லி சாஸ் பதிலாக நான் வந்து தேவையான அளவுக்கு காரம் போட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு காரம் போட்டுக்கோங்க. கூடவே நம்ம வந்து பாஸ்தாவுக்குன்னே ஒரு சாஸ் உண்டு. அந்த பாஸ்தா சாஸை நம்ம ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது எல்லாம் சொல்கிற அளவுகள் எல்லாமே ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு. பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் பாஸ்தா சாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நீங்கள் அதை போட்டுக்கோங்க. கூடவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனிங் சொல்லுவோம் பார்த்தீங்களா, இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா தான் அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த பாருங்கள், இதான் உங்களுக்கு சீசனிங் கொடுப்பாங்க. இது வந்து இத்தாலியன் சீசனிங் வாங்கியிருக்காங்க. பாட்டிலில் எல்லா ஹெர்ப்ஸும் சேர்ந்துருக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். அதை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கோங்க. நமக்கு தேவையான அளவுக்கு சாஸ் அதை சீசனிங்கையும் நம்ம போட்டாச்சு. இப்போ லைட்டாக வருங்க, ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். நம்ம இப்போ எடுத்து பாஸ்தாவை நம்ம போட போகிறோம். அது வரைக்கும் ரெண்டு நிமிஷம் பாருங்கள். இந்த பாஸ்தா வந்து நீங்கள் ஆயிலெலாம் ஊற்றி இது பண்ணியிருக்கிறதுனால இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். நீங்கள் ஆயில் ஊற்றுனேன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் நல்லா ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ உங்களுக்கு இந்த அளவுக்கு வெந்திருந்தால் தான் உங்களுக்கு சாப்பிடும் போது ஒரு நல்ல சாஃப்டாக இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஓகே, இது இப்போ வந்து போட்டுடலாம் உள்ள ரெண்டு நிமிஷம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த திக்னஸ் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் கரெக்டாக இருக்கும். நம்ம ரெண்டு ஸ்பூன் தான் ஊற்றுறோம் தண்ணி, உடனே வந்து நமக்கு இதாயிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாஸ்தாவை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. பார்க்கும் போதே உங்களுக்கு எப்படி இருக்குது, ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கா? செம்ம சூப்பராக இருக்குது. இதை மாதிரி நம்ம சின்ன பிள்ளைங்களுக்குலாம் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூலில் வேலை பார்க்கும் போதெல்லாம் பிள்ளைங்க மத்தியானம் லஞ்சுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. வெறும் வெங்காயம் தக்காளி போட்டு இஞ்சி போட்டு போட்டு அம்மா மாதிரி இந்த மாதிரி கொடுத்து விட்ருவாங்க. அதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஹைஃபையாக செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். நல்லா இங்கே பாருங்கள், கடைசியாக மாசலா சீஸை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க. இதையும் அது கூட ஆட் பண்ணிடுங்க. பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு ரிச்சாக இருக்கும். வாசனை வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது.
இப்போ இது ஒரு நிமிஷம் கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கு முன்னால் நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நாளைக்கு வந்து கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான Swiss cotton sarees. Cotton saree கட்டினா எவ்வளோ ஒரு லுக்காக இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. நல்ல ஒரு சாஃப்டாக ரொம்பவே நல்லா இருக்குது நமக்கு கட்டுறதுக்கு. நீங்கள் ஆஃபீஸ் ஆஃபீஸ்க்கு கட்டுறதா இருக்கட்டும், ஸ்கூலுக்கு, காலேஜஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே ஆப்டாக இருக்கும். இது காலேஜ் பிள்ளைங்களுக்கும் கட்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ செமையான சாரீ. சாரியோட ரேட் வந்து ஒன்லி த்ரீ டென் ருபீஸ். இந்த சாரியோட ஃபுல் டீட்டெயில் எப்படி இருக்குது, அதோடைய ப்ளவுஸ் என்ன என்னங்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு ஃபுல் வீடியோ நம்ம கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் வரும். நீங்கள் அதனுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் அதனுடைய ஃபுல் வீடியோ லிங்க் உங்களுக்கு கொடுக்குறோம், செக் பண்ணிக்கோங்க. ஆறு கலர்ஸ் இருக்குது, த்ரீ டென் ருபீஸ் மட்டுமே. நம்மளுடைய W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய பாஸ்தா வந்து என் பையன் சாப்பிட்றதுக்கு ரெடியாக நிற்கிறார். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என் பிள்ளைகளுக்கும் கிடையாது, எங்கள் அக்கா பிள்ளைங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். நம்ம யாராவது போயிட்டனாலே சித்தி உடனே செய்ய சொல்கிறது வந்து பாஸ்தா செய்யலாம் பாஸ்தா செய்யலாம்னு தான் சொல்லுவாங்க பசங்க எல்லாருக்குமே. பாஸ்தா நான் வந்து எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு டிஷ்ஷு. ஸோ ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நான் செஞ்ச அதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த குவான்டிட்டிக்கு ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டு வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ வந்து டேஸ்ட் பார்த்துடலாம். ஸோ இப்போ நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்கலாம். அந்த ஃப்ளேவரு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நல்ல பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. நார்மலாக வந்து நிறைய பேர் ஹோட்டலில் போய்ட்டு இந்த பாஸ்தா ரெசிபி நீங்கள் வந்து ஆர்டர் கொடுப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பிள்ளைங்க ஹோட்டலில் போய் சாப்பிட மாட்டாங்க. வீட்டிலேயே நீங்கள் வந்து நல்லா ஹைஜீனிக்காக நல்லா நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏகே பிகிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.